கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்த தேவனுக்கு நாம் முழு இருதயத்தோடு நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திலும் தேவன் உங்களை காண செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை காப்பாற்றுகிறவர், அவரே எல்லாவற்றையும் காப்பாற்றுகிறவர் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியின் மேல் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனை உம்மை பணிந்து கொள்ளுகிறது என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வானாதி வானங்களையும் வானத்தில் உள்ள சூரியன் சந்திரன் போன்ற நற்ற எல்லா சேனைகளையும் பூமியையும் பூமியின் மேல் மனிதர்கள் மிருகங்கள் மரங்கள் எல்லாவற்றையும் சமுத்திரத்தில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் படைத்தவர் நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் படைத்த தேவனா இருக்கிறபடினாலே அவைகளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். அவர் அவைகள் எல்லாவற்றையும் அவர் காப்பாற்றுகிறவர் என்று நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. காப்பாற்றுகிறவர் என்றால் இந்த உலகத்தில் அநேக ஆபத்துக்கள் எல்லாருக்குமே வருவதுண்டு. அப்படிப்பட்ட ஆபத்துகளில் இருந்தும் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்தும் தப்புவிக்கிறவர், எஸ்கேப் பண்ண செய்கிறவர் அவர்தான் நம்மை காப்பாற்றுகிறவர் என்று நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் வேதத்திலே வாசித்து நாம் தியானிக்கும் போது யாரை அவர் காப்பாற்றுகிறார் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம், உம்மை நம்புகிறவர்களை நீர் காப்பாற்றுகிறீர். சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலும் உம்மை நம்புகிறவர்களை நீர் காப்பாற்றுகிறீர், அவைகளை மகிழ்ந்து களிகூர செய்கிறீர் என்று நாம் வாசிக்க முடியும். இரண்டாவதாக நீதிமொழி இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பரிசுத்தவான்களின் பாதைகளை அவர் காப்பாற்றுகிறார். மூன்றாவதாக சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே பரதேசிகளை அவர் காப்பாற்றுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவரை நம்பி இருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும், இந்த உலகத்திலே எதுவுமே இல்லாமல் பரதேசிகளா இருந்தாலும், பரிசுத்தமாய் தேவனுக்கென்று வாழுகிற ஒவ்வொருவரையும் அவர் காப்பாற்றுகிறவர் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்படி அவர் காப்பாற்றுகிறாராம்? ஒன்று, அவர் செட்டைகளின் நிழலிலே வைத்து காப்பாற்றுகிறார். இரண்டாவது, கண்மணியை போல காப்பாற்றுகிறார். மூன்றாவது, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறார் என்று வாசிக்கலாம். சங்கீதம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்திலே கண்மணியை போல என்னை காத்தருளும். அது மாத்திரமல்ல, துன்மார்க்கருக்கும் பிராண பகைஞருக்கும் மறைவாக என்னை செட்டை நிழலிலே வைத்து காப்பாற்றுகிறீர் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கண்மணியை போல நம்மை பாதுகாக்கிறாராம். நம்முடைய கண்களுக்கு நடுவே இருக்கிறதான அந்த கண்மணி, கரு கரு கருவழி என்று சொல்லுவோம் இல்லையா, அவைகளை நம்ம கையை குத்த போகும்போதோ இல்லை ஒரு தூசி படும்போதோ நம்முடைய ரெண்டு கண் இமைகளும் அப்படியே சிமிட்டுவதனால அதை பாதுகாக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படிதான் பிரியமானவர்களே, தேவன் நம்மை கண்ணுக்குள்ளாய் வைத்து நம்மை பாதுகாக்கிறவர். ஒரு ஆபத்து நேரிடும் போது நம்மை காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். இரண்டாவது, அவர் துன்மார்க்கருக்கும் பிராண பகைஞருக்கும் செட்டைகளின் நிழலிலே நம்மை காப்பாற்றுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, கழுகோ ஒரு காக்கையோ சிறு சிறு குஞ்சுகளை எடுப்பதற்கு அது ஓடி பறந்து வரும்போது அந்த சிறு குஞ்சு கோழி குஞ்சுகள் பயத்தினாலே கத்தி தாய்ப்பறவையை தேடி ஓடும்போது தாய்ப்பறவை ஓடி வந்து தன்னுடைய இறகுகளை செட்டைகளை அடித்து அவைகள் அப்படி விரிக்கும் போது அந்த செட்டைக்குள்ளாய் அந்த இறகுகளுக்குள்ளாய் ஓடி போய் அந்த கோழி குஞ்சுகள் அமர்ந்து கொள்ளும். அவை அப்படியே அவற்றை அதை மூடி பாதுகாத்து விடும். அது அந்த கோழி கொடுக்கிறத ஒரு சத்தத்திலே இந்த கழுகும் காக்காவா இருந்தாலும் அங்கிருந்து பயந்து ஓடிவிடும். ஆம் பிரியமானவர்களே, அப்படி அந்த கோழி தன் குஞ்சுகளை பாதுகாக்கிறது போல தேவன் தன் செட்டை நிழலில் நம்மை பாதுகாக்கிறார். தேவன் நம்மை உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார். ஆகவே நமக்கு எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். மூன்றாவது, மனுஷருடைய அகங்கார சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல நாம் பார்க்கும்போது, மனுஷருடைய அகங்காரத்திற்கும் சண்டைக்கும் விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறேன் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பொல்லாத மனிதர்கள் உண்டு, சண்டைகள் போடுகிறதான ஜனங்கள் உண்டு. அவர்களுக்கு தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார், காப்பாற்றுகிறாராம்? கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறார். கூடார மறைவு என்று சொல்லும்போது, யாராவது நமக்கு ஒரு வெளியில நம்ம நிற்கும் போது நமக்கு பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது வீட்டுக்குள்ளே ஓடி ஒளித்து வைப்பது போல அது நம்மை தேவன் ஒளித்து வைக்கிறார். அவருடைய இருதயம் இருதயத்திலே தேவன் நம்மை பாதுகாப்பா ஏற்கனவே வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நாம் தேவனுக்கென்று வாழுகிறதான சூழ்நிலையிலே பொல்லாத மனிதர்கள் உண்டு. அவர்களுடைய வாய்க்கும் கைக்கும் நம்மை தப்புவிக்கிறவர். காரணமில்லாத பழி சொல், காரணமில்லாத கோபம், ஏன் நம்மை கொலை செய்யும் அளவுக்கு கூட துணிகிற ஜனங்கள் உண்டு. நம்மை தேவையில்லாத வார்த்தைகளால் பேசுகிற புண்படுத்துகிற ஜனங்கள் உண்டு. ஆமென். அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியிலே தேவன் நம்மை காப்பாற்றுகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியிலே தேவன் நம்மை காப்பாற்றுகிறார். நாம் எப்படி அவரிடத்தில் அவர்களிடத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாமும் சில காரியங்களை செய்தால் நலமாயிருக்கும் என்று வேதம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. அதில் முதலாவதாக, ஞானவான்களின் உதடு அவனை காப்பாற்றும் என்று நீதிமொழி பதினாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது நீதிமொழி இரண்டாம் அதிகாரம் பதினோராவது பதினோராவது வசனத்தில் வசனத்திலே நல் யோசனை அவனை காப்பாற்றும் என்று நாம் வாசிக்க முடியும். நீதிமொழி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே வேதம் உன்னை காப்பாற்றும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் வேதத்தை அனுதினமும் வாசிக்கும் போது, தேவனுடைய சமூகத்திலிருந்து யோசனைகளை கேட்கும் போது ஞானமாய் பேசுகிற உதடுகளை தேவன் நமக்கு தருவார். சில மனிதர்களிடம் சில சூழ்நிலைகள் நிமித்தம் ஞானமாய் நாம் பேசும்போது, நல்ல யோசனைகளை தேவனிடத்தில் கேட்டு சில காரியங்களை நாம் செய்யும் போது, வேதம் நமக்கு வழிகாட்டுதலின்படி நாம் நடக்கும்போது இப்படிப்பட்ட மனிதர்கள் நிமித்தம் வருகிறதான ஆபத்துகளிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை அளிக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அவரை நம்பி இருக்கிறவர்களை, பரிசுத்தவான்களை தேவன் மறைத்து ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவர். நம்மை அப்படி பாதுகாக்கிற தேவன் அவர் நம்மை பாதுகாப்பதோடு மாத்திரமல்லாமல் நம்மை பாதுகாப்பதற்காக தேவன் தூதர்களையும் வைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்க முடியும். எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் ஆறாவது வச பதினாறாவது வசனத்துல நாம் வாசிக்கும் போது, காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்னிமயமான கற்களின் நடுவே நீ உலாவினாய், ஆனாலும் உன்னுடைய பாவத்தின் நிமித்தம் நீ தள்ளப்பட்டு உன்னை நீ உன்னை அழித்து போடுவேன் என்று வேதம் எழுதியிருக்கிறத நான் வாசிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, முதலாவது தேவன் பரலோகத்தை சிருஷ்டிக்கும் போது அங்கே மூன்று தூதர்களையும் ஒரு கூட்டங்களையும் தேவன் படைத்தார். அங்கே நம்மை காப்ப அந்த எல்லாவற்றையும் பாதுகாக்கிறதற்காக, காப்பாற்றுகிறதற்காக ஒரு கேருப்பாக தேவன் ஒரு தூதனையும் ஒரு கூட்டத்தையும் படைத்தார். அந்த மூன்று தூதர் கூட்டத்திலே ஒரு கூட்டமான இந்த பாதுகாப்பிற்காக படைக்கப்பட்ட கேருப் தான் தன்னுடைய பெருமை என்ற பாவத்து நிமித்தம் தேவனால் தள்ளப்பட்டவனாய் இந்த பூமியிலே விழுந்ததினாலே அவன் பிசாசாய் மாறி போனான். அப்படி பிசாசுக்கு இடம் கொடுத்த மனிதர்கள் தான் விபச்சாரம், கொலை, கொள்ளை, குடி என்று பொறாமை, கசப்பு, பழிவாங்குதல் என்று பலவிதமான தவறான காரியங்களை செய்கிறதுனாலே ஜனங்களுக்கு ஜனங்கள் விரோதமாய் விரோதிக்கிறவர்களாய் இன்று எழும்பி விட்டதை நாம் கண்டுகொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, தேவன் இன் அந்த அப்படிப்பட்ட பிசாசினிடத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கும் மிகாவேல் என்ற தூதனை யுத்தத்திற்காக நமக்கு வைத்திருக்கிறார். நாம் கல்லில் இடராதபடி பாதங்களை பாதுகாக்கிறார்கள். நம்மர்கள் அநேக தூதர்கள் நம்மை பாதுகாக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக கேப்ரியேல் என்ற தூதனை கொண்டு தேவன் நம்மோடு பேசுகிறதாய் ஆபத்திலிருந்து தப்புவிக்கிறதுக்காகவும் தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அப்படி தேவ தூதர்கள் யாரை காப்பாற்றினார் என்று நாம் வேதம் மூலம் ஒரு காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். தானியேலை குறித்து நாம் வாசிக்கும் போது தானியேல் ஆறாம் அதிகாரம் முழுவதும் வாசித்து பார்ப்போம் என்றால் பதினாலாவது வசனத்திலே, சிங்கங்கள் வாய்க்கு தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று அங்கே ராஜா கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தானியேல் ஒரு பரிசுத்தவானாய் அந்த பாபிலோன் தேசத்திலே பரதேசியாய் தேவனை மாத்திரம் நம்புகிற ஒரு மனிதனாய் வாழ்ந்தான். அந்த தானியேலுக்கு ஒரு சோதனை வந்தது. மனிதர்கள், தேசாதிபதிகள், அந்த இடத்துல உள்ள பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பொல்லாத மனிதர்களும் தானியேலுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். இவனை எப்படியாவது ஒரு தவறான காரியத்திலே மாட்டிவிட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு அலையும் போது எந்த தவறும் செய்யாதபடிக்கு ஒரு பரிசுத்தவானாய் தானியேல் காணப்பட்டார். அவர் நிமித்தம் ஒரு ஒரே ஒரு குற்றம் தான் அவரிடத்தில் கண்டுபிடிக்க முடியும். அது என்னவென்றால், தேவனை தொழுது கொள்ளுகிற காரியத்தில் அவர் மாட்டிக்கொள்வார் என்று இவர்கள் திட்டம் போட்டபடியினாலே ஒரு ஒரு ஐடியா பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னா, பார்வோன் கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்ப அங்க போயிட்டு அந்த ராஜா கிட்ட போய் அவங்க சொல்றாங்க, ஆஹ் ராஜாவே, உம்மை தவிர வேற மற்ற மனித வேற தெய்வங்களை பணிந்து கொள்ளுகிறதான தொழுது கொள்ளுகிறதான மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது, அவர்களை கொல்லப்பட வேண்டும் என்றதான தவறான ஒரு ஆலோசனைகளை சொல்லி அந்த ராஜாவை சம்மதித்த வைத்து அவருடைய முத்திரை மோதிரத்தை மோதிரத்தை வாங்கி அதில் சீல் போட்டு ஒரு சட்டத்தையும் ஏற்றி விடுகிறார்கள். இதை ஏற்றிவிட்ட பின்பு இந்த சட்டத்தின் நிமித்தம் இவன் மாட்டிக்கொள்வான் என்று இவர்கள் அதை அதை குறித்து யோசித்து கொண்டு செல்லும் போது தானியேல் ஏற்கனவே தான் வழக்கத்தின்படி செய்து வந்தபடியே பால்கனியை திறந்து எருசலேமை நோக்கி கைகளை உயர்த்தி முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி ஆராதித்துக் கொண்டிருந்தான். இதை பார்த்த இந்த ஜனங்கள், இந்த பிரதான தேசாதிபதிகளாகிய இவர்கள் உடனே ராஜாவிடம் போய் சொன்னார்கள், ராஜாவே, இந்த நாட்டிலே உம்மை தவிர வேற யாரையும் பணிந்து கொள்ள கூடாது என்ற சட்டம் இருப்பதை அறிந்தும் இந்த தானியேலோ வேற ஒரு தேவனை வணங்குகிறான், இவனை கொல்ல வேண்டும் என்பதாய் இவர்கள் போய் அவரிடம் குற்றம் சாட்டுகிறார்கள். ஏற்கனவே தானியேல் நல்லவர் என்பதை அறிந்திருந்த ராஜா செய்வதறியாமல் திகைத்து போனார். ஆனால் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமே என்று சொல்லி அவர்களுடைய ஆலோசனைக்கு கட்டுப்பட்டு இந்த தானியேலை சிங்கங்களின் கெபியிலே கொண்டு போட்டு விடுகிறார்கள். இரவெல்லாம் ராஜாவுக்கு அவன் நிமித்தம் வேதனை இருந்தது. அதிகாலையிலே ஓடி வந்து அந்த சிங்க கெபியிலே, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று அவர் அன்போடு கூட கேட்கிறார். உடனே தானியேல், ஆம் ராஜாவே, நீர் வாழ்க, என்னை இறைவன் என் தேவ தூதனை அனுப்பி தேவன் என்னை காப்பாற்றினார், சிங்கங்களின் வாய்க்கு என்னை கா என்னை தப்புவித்தார் என்பதாய் தானியேல் மறுமொழி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஒருவன் இந்த உலகத்திலே தேவனுக்கு பிரியமாய் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்போது பிசாசானவன், தள்ளப்பட்ட அந்த தூதனானவன் பொல்லாத மனிதர்கள் மூலமாக, கண்களின் மூலமாக, கைகளின் மூலமாக, வாய்களின் மூலமாக அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு விரோதமாய் அவன் காரியங்களை எழுப்புகிறான். ஆனாலும் அப்படிப்பட்ட எந்த சூழ்நிலைகளாய் இருந்தாலும் தேவன் அவர்களை தப்புவிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே இந்த நாட்களிலும் உங்களையும் என்னையும் அவர் காப்பாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. கடைசியாக தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். ரெண்டு ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, கர்த்தர் எல்லா தீமை நின்றும் உங்களை ரட்சித்து பரம ராஜ்யத்தை அடையும்படிக்கு உங்களை காப்பாற்றுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, சிறு வயதிலிருந்தும் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் இந்த உலகத்திலே ஆபத்துக்கள் வருவதுண்டு. ஆனால் மனிதர்களிடமிருந்தோ பிசாசின் கிரியைகளிலிருந்தோ உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆபத்துக்கள், எந்த சூழ்நிலைகள், இக்கட்டான நிலைகள் வரலாம். அப்படி வந்தாலும் நீங்கள் பரதேசிகளாய் வாழுகிறதான இந்த பூமியிலே நமக்கு அது சொந்தமல்லாதது. ஆனால் நமக்கு பரம ராஜ்யம் ஒன்று இருக்கிறது. அந்த பரலோகத்திற்கு நாம் கொண்டு செல்ல தேவன் உண்மை உள்ளவர். அது வரைக்கும் நம்மை அவர் என்ன பண்ணுகிறாராம்? எல்லா தீமை நின்றும் விலக்கி உன்னை காப்பாற்றுவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் அவரையே நம்பி இருக்க வேண்டும். நாம் பரிசுத்தமான பாதைகளை நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்யும் போது கர்த்தர் செட்டைகளின் நிழலிலே கண்மணி போல கூடார மறைவிலே ஒளித்து வைத்து உங்களை பாதுகாக்கிறார். அப்படி நாம் பாதுகாக்கப்படுவதற்கு வேதமும் நமக்கு அறிவுரை சொல்லுகிறது. வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கும்போது, நல் யோசனைகளை தேவனிடத்தில் கேட்டு ஞானமான வார்த்தைகளை பேசும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள கர்த்தர் கிருபையும் அளிக்கிறார். ஆகவே எனக்கு பார்த்து கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாரா இருந்தாலும் சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கும் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளுக்கும் நீங்க பயப்படாதீங்க. எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவரை நம்பி இருங்க. உங்க பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் காப்பாற்றுவார். நாம் ஜெபிப்போம். நன்றி ஆவியானவரே, பரிசுத்த தேவனே, உமக்கு கோடாகோடி நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் இயேசுவின் நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ரீமா லாஷேதா நகத்துரபா, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இதை பார்த்து கொண்ட ஒவ்வொருவருக்கு விரோதமாய் எழும்புகிறதான மனுஷீக வல்லமைகள், வஞ்சகத்தின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், வன்கண்ணின் ஆவிகள், இச்சையின் ஆவிகள், இவைகள் மூலமாய் கிரியை செய்கிறதான மனுஷீக கிரியைகளை, மாந்திரிக கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக்குகிற பிசாசு தேவனே, அப்படிப்பட்ட ஜனங்கள் கட்டப்பட்டிருந்தார்கள் என்றால் இந்த நாளிலே விடுதலை உண்டாவதாக. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஜனங்களை விடுதலையாக்கும் கர்த்தர் ஒருவரை காப்பாற்றுவீர் என்று உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறபடினால நீ நிச்சயமாய் காப்பாற்றுவீர். இந்த மாதம் முழுவதும் செட்டைகளின் நிழல் மறைத்து ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும் தேவன் அப்படியே செய்ய போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஒரு கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற நீ பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆதரவு கொடுத்து வருவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த யூடியூப் பார்த்து அநேக இடங்களிலிருந்து சகோதர சகோதரிகள் எனக்கு ஃபோன் நம்பரில் கால் பண்ணி ப்ரேயர் கோஸ்ட் ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. கர்த்தர் அவர்களுக்கு அற்புதம் செய்து வருகிறார், அவர்களோடு கூட இடைப்படுகிறார். அதற்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து எனக்காக எங்கள் ஊழியத்துக்காக நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் செபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்ஸை ப்ரேயர் கோஸ்டில் எல்லாத்தையும் அனுப்புங்க. கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.